அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் காண விரும்புவது மாங்கல்ய தோஷம் போக்கும் திருத்தலங்கள். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்பது திருமணமான பெண்களின் உண்மை தன்மையை குறிக்கும் ஒரு அழகான வரிகள். தாலி கட்டி கரம் பிடித்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வாழ்க்கை துணைவனாக ஒருவனை நம் கணவன் என்ற நீண்ட ஆயுளுடன் அவனுடன் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு பெண்களின் ஆசை விருப்பம். அப்படி நீண்ட நாட்கள் நிலைத்து வாழ பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று பல்வேறு வழிபாட்டு முறையில் பரிகாரங்கள் போன்றவற்றை மனைவிமார்கள் செய்து வருவார்கள். இந்த வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக அமைய கணவன் மனைவி இடையே ஒற்றுமை என்பது ஒன்றாக வேண்டும். இல்லை என்றால் கசப்பு என்ற ஒன்று தோன்றி அந்த வாழ்க்கையை முற்றிலும் நாசமாக்கிவிடும். எனவே நமக்கு கடவுளின் அருள் இருந்தால் மட்டுமே இது போன்ற உங்களுக்கு நீண்ட காலங்கள் நிலைத்து நிற்கும். இதுவே உண்மை. சில ஆண்களுக்கு எதிர்பாராத ஒரு கடினமான மனநிலை என்றால் திருமணமான சில வருடங்களிலேயே தம் மனைவியை அகால மரணம் அடைந்து விடுவார்கள். இந்த நிலைக்கு மாங்கல்ய தோஷம் காரணமாகும் முற்றிலும் அமைந்து விடுகிறது. இந்த நிலை நம் ஜாதகத்தில் ஏற்பட கிரகநிலை பாதகமாக அமைந்து விடுவதும் ஒரு காரணம். அதாவது குறிப்பாக ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் 7ஆம் இடம் நீசம் அடைந்து இருந்தால் 6, 8, 12 ராசி மற்றும் குறிப்பாக நவாம்ச சக்கரத்தில் மறைவு பெற்று தீய கிரகங்களால் பார்க்கப்பட்டால் அதற்கு மாங்கல்ய தோஷம் என்று பெயர். இது குறிப்பாக இது போன்ற கெட்ட தோஷங்களை நீக்குவதற்கு தமிழ்நாட்டில் நிறைய ஆலயங்கள் உள்ளன. அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சென்று உரிய வழிபாடு முறை மற்றும் பரிகாரங்கள் செய்தால் இந்த ஒரு தோஷம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நன்மையான நிகழ்வு நடைபெறும். அப்படி நாம் செல்ல வேண்டிய மாங்கல்ய தோஷம் நீக்கும் ஆலயங்களாக மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்கள் பரிகார தலங்களாகவும் முக்கியமாக விளங்குகிறது. திருமங்கலக்குடி பிராணநாதர் கோவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த காணொளியில் திருமங்கலக்குடி பிராணநாதரை பற்றி காணலாம். இந்த கோயில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகாவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்தில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. குறிப்பாக ஆடுதுறையில் இருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. கோவிலை பற்றி பார்க்கலாம். கோவிலில் மூலவராக சிவன் சுயம்புலிங்கமாக உள்ளார். வழக்கமாக லிங்கத்தின் பானம் ஆவுடையார் பீடம், அதாவது பீடம் உயரத்தை விட சிறியதாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் சிவலிங்கத்தின் பானம் ஆவுடையாரை விட உயரமாக அமைந்துள்ளது.
இதுவே இந்த கோயிலின் மிக தனிச்சிறப்பாகவே விளங்குகிறது. துணைவி அதாவது அம்மனாக மங்களாம்பிகை அம்மன் தனிச்சன்னதியில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அவரது கையில் அதாவது வலது கையில் தாலிக்கொடி ஏந்திய நிலையில் காட்சி தருகிறார். அதனை சுற்றி பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் போன்றவை உள்ளன. நவகிரகங்கள் தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் நீங்க சிவனை வழிபட்ட தலம் இது என்பதால் நவகிரகங்களுக்கு இங்கு சன்னதியாக தனி இல்லை. அதாவது இந்த கோயில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் சூரியனார் கோயில் உள்ளது. இந்த பிராணநாதர் கோயிலை வழிபட்ட பின்னரே சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். ஒரு முக்கியமான நோன்பு இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நீண்ட நாள் தீர்க்க சுமங்கலியாக வாழ இங்கு காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நோன்பானது மாசி மாதம் முதலில் காரடையான் நோன்பு தினத்தில் பெண்கள் காமாட்சி அம்மனை வேண்டி திருமாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். சிலர் சரட்டில் மஞ்சள் சேர்த்து கட்டிக்கொள்வார்கள். சிறிது வெண்ணெயுடன் விளைந்த நெல்லை குத்தி கிடைத்த அரிசி மாவில் அடையாக தயாரித்து நெய் வைத்தியமாக படைக்க வேண்டும். இதன் மூலம் கணவரின் ஆயுள் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். மேலும் இங்கே தீர்க்க சுமங்கலியாக வாழ வரம் தரும் தாலி கயிறு ஒன்று மங்களாம்பிகை வலது திருக்கரத்தில் தாலி கயிறுடன் பக்தர்களுக்கு அருளாசி கூறுகிறார். திருமணத்தின் போது இந்த தாலி கயிற்றை திருமாங்கல்யத்துடன் சேர்த்து தாலி கட்டினால் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கும். இந்த தாலி கயிறு அதன் அருகில் உள்ள அலுவலகத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. கோவிலின் பரிகார முறைகள். மாங்கல்ய பாக்கியம் வேண்டி வரும் பெண்கள் பிராணநாதருக்கு அதாவது மூலவருக்கு 11 ஞாயிற்றுக்கிழமைகள் எருக்க நிலையில் தயிர் எண்ணெய் வைத்தியம் செய்து சன்னதியில் சாப்பிட வேண்டும். இவ்வாறு நாம் செய்வதால் ரோக பிணி நீங்கி நீண்ட ஆயுள் பெறுகிறார்கள் கணவன்மார்கள். 11 ஞாயிற்றுக்கிழமைகள் அர்ச்சனை செய்து தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் பூர்வ ஜென்ம தோஷம், பித்ருக்கள் தோஷம், நவகிரக தோஷம், முன்னோர்கள் சாபம், புத்திர தோஷம், 7.5 ஆண்டு சனி தோஷம், அஷ்டம சனி தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது இங்கே வரும் பக்தர்களின் பெரும் நம்பிக்கை. மேலும் அது மட்டும் இல்லாமல் மங்களாம்பிகைக்கு 5 வெள்ளிக்கிழமைகள் அர்ச்சனை செய்தால் மாங்கல்ய தோஷம், திருமணத்தடை, கலைத்தர தோஷம் நீங்கி தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறுகிறார்கள். திருமணமான பிறகு மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் மங்களாம்பிகை சன்னதியில் மறுமாங்கல்யம் செய்து கொள்வதால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க பெறுகிறார்கள். எனவே புதிதாக திருமணமான பெண்களும் சரி, ஏற்கனவே திருமணமான தன் மனைவிமார்கள் மரணம் அடைந்து கடுமையான மன வருத்தத்துடன் வாடிக்கொண்டிருக்கும் ஆண்களுக்கும் சரி, இந்த ஆலயம் ஒரு மிக சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்தளவு சந்தேகமும் இல்லை. எனவே அனைவரும் இங்கு சென்று மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில்.